ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் செம்ம மழை, சக்க போடு போட்டுருச்சு மழை. பார்த்திங்கன்னா விடிய விடிய மழை பெஞ்சு அப்படியே ரோடெல்லாம் தண்ணி டிச்செல்லாம் க்ளீன் ஆகி சூப்பராகிடுச்சு. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு வாசல் கூட்டலான்னு வெளியே வந்தேன். அப்படி ஒரு மழை. அந்த மழையில் எங்கே போய் கூட்டுறது, அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் சரி நேரமாக எழுந்திரிச்சு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா டீ வச்சு குடிக்கிறது, காய் கட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்ற காரணத்துக்காக நம்ம எந்த வேலையும் மெதுவாலாம் செய்ய முடியாது. வேக வேகமாக பறந்து பறந்து நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தம்பி நைட்டே காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். அதை எடுத்து வைக்கவே இல்லை. கோஸு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லி தம்பி போய் வாங்கிட்டு வந்திருந்தான். நான் அதை எடுத்து வைக்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன். சரி இப்போ எடுத்து எல்லாம் வச்சிடலாம். அதுவும் இல்லாமல் நான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம், அதை வந்து இந்த ஒரு கிரேவி மாதிரி செய்யலாம் உருளைக்கிழங்கு தம்பி கேட்டான் அப்படின்றதுனால அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. இன்றைக்கி சாப்பாடு அப்புறம் பருப்பு போட்டு முருங்கைக்காலாம் போட்டு பருப்பு குழம்பு, அப்புறம் உருளைக்கிழங்கு அவன் கேட்ட மாதிரியான கிரேவி மாதிரியான உருளைக்கிழங்கு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் நேரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஃபேமிலியோடு பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வந்தோம். போய் நல்ல தரிசனங்க, கூட்டம் தான் இருந்தாலும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை திருப்தியாக கும்பிட்டு அங்கேயே அன்னதானமும் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு நேரம் பாருங்கள், அங்கே வந்து காது குத்த வந்திருந்தாங்க, தெரிஞ்சு தெ வந்திருந்தாங்க. அவங்க வந்து பிரியாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க போல் இருக்குது, மஷ்ரூம் பிரியாணி எங்களுக்கும் கூப்பிட்டு கொடுத்தாங்க. நாங்கள் கோயிலில் கொடுத்த வெண்பொங்கலையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் மஷ்ரூம் பிரியாணியும் சாப்பிட்டோம். அவங்க நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எங்களுக்கு அது ஒரு பசிக்கு காலையிலேருந்து சாப்பிடாம போனதுக்கு எங்களுக்கு அது ஒரு சின்ன விருந்து மாதிரி நல்லா இருந்துச்சு. கோயில் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அதனால் மிஷின் சவுண்டு அதெல்லாம் அதிகமாக கேட்டுச்சு, ரொம்ப அதிகங்க. அதை அறுக்கிறது, கட் பண்ணுறது. ஆனால் தரிசனம் நல்லா இருந்துச்சு. கூட்டம் தாங்க, செம்ம கூட்டம். இட நாளில் கூட கூட்டமாக இருக்குது அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல தா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வெயில் காலன்றதுனால நிழல்ல நடந்து போகிற மாதிரி இந்த அந்த ஒரு கூண்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரியே ஒரு இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பண்ணாரி நோம்பி வருது அப்படின்றதுனால கோயிலாக வேலைப்பாடுகளை செஞ்சிட்ருக்காங்க. கோயிலேருந்து வீட்டுக்கு வந்தேங்க, மழை சக்கா போடு போட்டுருச்சுப்பாங்க நைட்டு. அந்த மழை வீட்டுக்கு வந்தோடனே செம மழைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நனையாமல் வீடு வந்து சேர்ந்தேன். கோயிலேருந்து வரும்போதே பஜ்ஜியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம், பப்ஸு இதெல்லாம் அங்கே விற்றுட்டு இருந்தாங்கன்னு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் மழைக்கு சூடாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக அந்த நாள் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.